Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. புதிய திருப்பம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அமைச்சரவையில் முக்கியமாக இருந்த ரெண்டு மினிஸ்டர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பதவி நீக்கம் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க ராஜினாமா பண்ணிட்டதா சொல்கிறாங்க. அமைச்சர்லேருந்து ரெண்டு பேர் வெளில போகிறாங்க. ஆல்ரெடி ஒருத்தர் வெளில போயிருந்தவர் இப்போ ரிட்டர்ன் வராரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெளில போகிறாரு ரெண்டு பேர், அமைச்சர் செந்தில் பாலாஜியும் அமைச்சர் பொன்முடியும். ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், அமைச்சர் செந்தில் பாலாஜி மேலே அந்த இடி கேஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து அவருக்கு ஜாமீன் கிடைக்காம யாருக்கு ஒரு ஒரு ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு மாதம், ஒரு ஆண்டுக்கும் மேற்பட்ட பதினாலு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிறைவாசம் வகிச்சிட்டு இருந்தார். அவர் வந்த உடனே தமிழ்நாடு முதல்வர் வந்து ஆஹா ஓஹோ செம்மலே அப்படியா இப்படியா தியாகமே அப்படின்ற அளவுக்குலாம் டைலாக் டைலாக்காக விட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு அவரை வரவேற்கிறதுக்காக. ஆனால் இப்போ ரீசெண்ட் அதே கேஸில் அவர் வந்து திருப்பி ஜெயிலில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை ஜாமீன் ரத்தாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ப விவாதிக்கப்பட்டு இப்போ அவர் அந்த அமைச்சரவையிலேருந்து மீண்டும் விலகி இருக்கார். ஜெயிலுக்கு போயிருந்தப்பவுமே இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்த அவர் ஜாமீனுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பதவியை வந்து ரிசைன் பண்ணியிருந்தார். திருப்பி வந்து பார்த்திங்கன்னா அதே ஒரு காரணமாக தான் வந்து திருப்பி செந்தில் பாலாஜி அந்த பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. மீண்டும் அடுத்த திமுக அமைச்சரவை அமைத்தால் அதில் தி செந்தில் பாலாஜி இருப்பார்ன்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தான் இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த கேஸ் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆச்சு அப்படின்னா திருப்பி அவருக்கு வந்து அமைச்சர் பதவியை கொடுப்பாங்க. பொன்முடிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு கேஸ் தான். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் அவருக்கு வந்து மூணு வருஷம் ஜெயில் தண்டனையும் ஒரு ஐம்பது லட்சம் அபராதமும் சொத்து குவிப்பு வழக்கில் கொடுத்துருந்தாங்க. அவர் அங்கே போயிட்டு ஸ்டே வாங்கியிருந்தார். அந்த தண்டனையை வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா அதே கேஸில் தான் இப்போ ரிட்டர்ன் வந்து அவருக்கு பிரச்சனையாக இருக்குது. அது இல்லாமல் ரீசெண்டாக வந்து அவர் வந்து ஒரு மதங்கள் சார்ந்த விஷயங்கள், மதங்கள் ஒரு மதத்தில் இருக்க இரண்டு வேறு நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பற்றி ஒரு விஷயம் பேச போய் அது வந்து சர்ச்சையாக இருந்துச்சு. அதாவது அவர் அப்படி பேசியிருக்கக்கூடாது, ஒரு கண்ணியமிக்க அமைச்சராக இருக்கிறப்ப எல்லாருமே வந்து பொதுவாக நடத்தணும், அவர் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவர் பேசியிருக்கக்கூடாது அப்படின்றது தான் பரவலான கருத்தாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த ரெண்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு இப்போ பிரச்சனையாக வந்து நின்று இருக்குது. அந்த பிரச்சனை அவங்களோட அமைச்சர் பதவியே பறிச்சிருக்கு. அன்னைக்கு அந்த விஷயம் நடந்து பரபரப்பாக பேசப்பட்ட அன்னைக்கு அவரோட கழக பொதுச் செயலாளர் ப பதவியிலிருந்து அவர் வந்து தூக்கிட்டாங்க. துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து ஸ்டாலின் அவர்கள் அவரை நீக்கிட்டு திருச்சி சிவா அவர்களை போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போது அதுக்கப்புறமா வந்த செய்திகள் படி அவரோட அமைச்சர் பதவியும் போது அவர் ஊர்லேயே இருக்க இன்னொரு ஆப்போனன்ட் பார்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்போனன்ட் டிஎம்கே லக்ஷ்மணன் அப்படின்றவருக்கு வந்து இந்த பதவி போக போகுதுன்ற மாதிரி விஷயம்லாம் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு மிகப்பெரிய விவாதங்களுக்கெல்லாம் உள்ளாக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரி வந்து யாரையும் புதுசாக வந்து ஒரு அமைச்சரவையில் சேர்க்கலை. ஆனால் எக்ஸிஸ்டிங்கில் ஆல்ரெடி பால்வளத்துறை பார்த்துக்கிட்டு இருந்த mano thangaraj அவர்களுக்கு மீண்டும் வந்து அந்த பொறுப்பை கொடுத்து கொடுத்துரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அதுக்கான பதவியேற்பு விழா ராஜ்பவனில் நடக்க போகுது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக பேசப்படுது. mano thangaraj ஏன் நீக்கினாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து மிகப்பெரிய ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டினாக தான் இருந்துச்சு. ஏன்ப்பா mano thangaraj நீக்கினாங்க, ஏன்ப்பா ஆவடி நாசர் மேலேயாச்சும் ஒரு சில அலிகேஷன்ஸ்லாம் இருந்துச்சு, கல்லு தூக்கிலாம் அடிக்க போனார் மனுஷன், ஒரு மிகப்பெரிய பரபரப்பாக இருந்துச்சு. அவரை தூக்கிட்டு mano thangarajக்கு வந்து அந்த பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா அவர் திருப்பி mano thangarajஐ தூக்கியிருந்தாங்க.
mano thangaraj தூங்குறப்ப ஏன் தூக்குறாங்கன்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. குறிப்பாக mano thangaraj வந்து பாஜகவுக்கும் மோடிக்கும் எதிராக எக்கச்சக்க விஷயங்களை வந்து பேசியிருந்தார். நேர்மறையான எதிர்மறையான பல விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அவர் பேசியிருந்தார். அது வந்து கட்சிக்குள்ளேயே என்னப்பா இவர் இப்படி பேசுகிறாரு, ரொம்ப வயலன்ஸாக போகிறாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசப்பட்டுச்சு. அவர் நீக்கப்பட்ட போதும் பாஜகக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா mano thangaraj அந்த இதுலேருந்து தூக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்களே ஒரு சில பேர் வந்து பேசிக்கிறத வந்து நம்ம கேட்க முடிஞ்சிச்சு. அப்படி இருக்கிறப்ப திருப்பி அதே mano thangaraj ரிட்டர்ன் வராரு. பொன்முடி வந்து போன சட்டசபையில் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருந்தார். கவர்னர் ரேஞ்சு போகிறப்போ போயா அப்படின்ற மாதிரியான சைகை காட்டுற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருந்தார். அப்போவே பொன்முடிக்கு எதிராக பாஜக காரங்களும் அப்படியே ரத்தம் கொதி குதிச்சு போய் கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து பொன்முடி மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஒரு லேட்டர் பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்த உயர்கல்வித்துறை பறிக்கப்பட்டு அவருக்கு வனத்துறை கொடுக்கப்பட்டது. இப்போ தான் ரீசெண்டாக வந்து அவருக்கு காதி மினிஸ்டரும் கொடுத்துருந்தாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் தான் இப்போ வந்து அவருக்கு மீண்டும் வந்து அந்த பதவி வந்து அமைச்சர் பதவின்றது பறிக்கப்பட்டிருக்கு. பொன்முடிலாம் ரொம்ப நாலேஜபிள் பர்சன். அவர் லெக்சரராக இருந்தப்போ அவரை வந்து கலைஞர் தான் வந்து கூட்டிகிட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு பல திமுக மேடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் பேசி ஸ்டாலினே வந்து பேசியிருக்காரு. அப்படி இருக்க பொன்முடியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்காக ஸ்டாலினே பதவி விட்டு நீக்கியிருப்பது திமுக காரங்களுக்குள்ளேயே உள்ளூர ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து திமுக எந்த என்ன பண்ணாலும் திமுக கூட நிற்கும், கட்சி வந்து கூட நிற்குன்ற மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இப்போ வந்து என்னப்பா கட்சியை கழட்டி விட்டுருச்சே அப்படின்ற மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக senthil balaji அதுக்கப்புறமா பொன்முடிக்கு அடுத்தபடியாக யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஹை பெரியசாமி, ரூரல் டெவலப்மெண்ட்டோட மினிஸ்டர். இவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் வந்து டிஎன்ஹெச்பி அதாவது ஹவுசிங் போர்டு கட்டணத்தில் மேலே ஒரு ஊழல் இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்துச்சு. அதுக்கப்புறமா அதை வந்து இங்கே இருக்க கோர்ட்லாம் இது பண்ணி திருப்பி அந்த கோர்ட்டு திருப்பி வந்து ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேசன் சூமோட்டோவாக அந்த கேஸ் எடுத்து விசாரிக்க ஆரம்பித்தார். இவங்க இந்த டிஎம்கே அமைச்சர்கள் மேலே இந்த பாதி க கேசஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைஞ்ச கொஞ்ச நாள்லேயே வந்து சின்ன சின்னதாக ரத்து பண்ணுறது தள்ளுபடி பண்ணுறதெல்லாம் நடந்துருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் வந்து நான் விட மாட்டேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேசன் வந்து பார்த்திங்கன்னா தவறுகளுக்கு எதிரான நியாயமான குரலாக வந்து ஒழிச்சிக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதை தாண்டி அமைச்சர் duraimurugan இப்போ ரீசெண்டாக வந்து அவரும் வந்து சர்ச்சையில் சிக்கியிருக்கார். அவர் மேலேயுமே நிறைய கேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சொத்து குவிப்பு வழக்கு, இடி கேசஸ், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சாரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எலெக்ஷன் அப்போது கதிரானந்த் வீட்லேயும் duraimurugan வீட்லேயும் இடி ஐடி ரைடெல்லாம் நடந்து எக்கச்சக்கமான பணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு எல்லாருக்கும் எலெக்ஷன் நடந்தப்போ ஒரு மாதம் தள்ளி வேலூர் கான்ஸ்டியூன்சிக்கு மட்டும் தனியாக எலெக்ஷன் நடந்துச்சு. இது எல்லாமே எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் ஏவா வேலு நேற்று ரீசெண்டாக நடந்த ஒரு கூட்டத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் வாய் திறக்கிறதுக்கே பயமாக இருக்குன்ற அளவுக்கு ஏவா வேலு பேசியிருக்காரு. இவர் மேலேயும் எக்கச்சக்கமான ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. அதுக்கடுத்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர், அவர் மேலேயுமே வந்து சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தங்கம் தென்னரசு, இவர் மேலேயும் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரையிலான காலகட்டத்தில் அதிகமாக சொத்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்ச வழக்கு வந்து பெண்டிங் இருக்குது. அனிதா ராதாகிருஷ்ணன் மேலே இதே மாதிரியான விஷயங்கள் இடி கேசஸ், பிஎம்எல்ஏ கேஸ் எல்லாமே இருக்குது.
அதுக்கப்புறமா அமைச்சர் K K S S R Ramachandran revenue டிபார்ட்மெண்ட்டோட மினிஸ்டராக இருந்தார். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்க பஞ்சாயத்துகள் வந்து இவங்க அமைச்சர்களுக்குள்ளேயே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் டூ ஜி கே டூ ஜி கேஸை இன்னுமே பிஜேபி வந்து பார்த்திங்கன்னா தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கு. இப்படிலாம் இருக்க இதை ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கேக்காரங்க பிஜேபி வந்தாலே இப்படி தான் எதிர்கட்சிகளை வந்து பார்த்திங்கன்னா வேணும்ட்டே வந்து போலியான குற்றச்சாட்டுகள்லாம் வச்சு வந்து அரெஸ்ட் பண்ணிடும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் முக்கியமாக முக்கியமான பல குற்றச்சாட்டுகளை வச்சது அதிமுகவாக இருந்தது. இப்போ அதிமுகவும் பாஜகவும் வந்து பார்த்திங்கன்னா அலைன்ஸில் இருக்குது. இதெல்லாம் பிஜேபி பண்ணுதா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து பிஜேபி தான் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே காரங்க சொல்லுவாங்க. ஆனால் அதை நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஆனால் இதுக்கான முகாந்தரங்கள் இருக்குது. இவங்க பண்ண தப்புகளுக்கான முகாந்தரங்கள் இருக்குது. செந்தில் பாலாஜி வந்து அந்த வாழ வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கினதுக்கெல்லாம் முகாந்திரம் இருக்குது. நாங்கள் காசு திருப்பி கொடுத்துருவோம்லாம் அந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து செந்தில் பாலாஜி வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்போ அசோக் குமார் தான் இப்போ ரீசெண்டாக வந்து சரண்டர் இருந்தார். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த லைனப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே எதுவுமே பண்ணலையா நீங்கள் கேட்கறது நல்லாவே தெரியுது. ஏடிஎம்கே வந்து இதே மாதிரியான விஷயங்கள் எக்கச்சக்கமாக பண்ணியிருக்காங்க. அவங்க மேலேயுமே இப்போ தங்கம் தன் தங்கமணி, வேலுமணி அப்படின்னு சொல்லிட்டு எம்ஆர் விஜயபாஸ்கர், சி விஜயபாஸ்கர், எடப்பாடி மேலேயே அந்த ஒரு சில கேசஸ்லாம் இருக்குது. கொடநாடு கேஸ் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்க கேஸ் இருக்குது. ஆளுங்கட்சிக்கு ஃபேவராக வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் மத்தியில் ஆளுங்கட்சிக்கு ஃபேவராக இருக்க கட்சிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் ரிலாக்ஸேஷன் கிடச்சிருக்கு. குறிப்பாக வந்து தேசியவாத காங்கிரஸ் சரத்பவாரோட அண்ணனோட அண்ணன் மகன் அஜித் பவாருக்கு வந்து அப்படி தான் ஒரு ஆஃபர் கிடச்சிருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க குற்றச்சாட்டுகள், அஜித் பவார் கைது செய்யப்படுவார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம பரபரப்பாக பேசிட்டு இருந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் பவார் வந்து பிஜேபியோட அலையன்ஸ் கொண்டாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் அந்த Washing Machine வந்து அஜித் பவாரை சுத்தமாக்கி அவரோட முடக்கி வச்ச அந்த ஆயிரம் கோடி ரூபாய் சொத்தெல்லாம் வெடி வச்சுட்டாங்க. அதே மாதிரியான ஒரு Washing Machine கூட தான் இப்போ எடப்பாடி போய் மாட்டியிருக்காரு. டிஎம்கேவோட மினிஸ்டர்ஸ், இப்போ நான் சொன்ன இந்த லிஸ்ட்டில் இருக்க மினிஸ்டர்ஸ்லாம் பிஜேபிக்கு போக மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நிச்சயமாக தெரியல. ஏன் அப்படின்னா இதில் இருக்க பாதி மினிஸ்டர் வந்து ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கேக்கு வந்தவங்க தான். அதிகாரம் மற்றும் அரசியல் சூழ்நிலை காரணமாக டிஎம்கே கிட்ட வந்து சேர்ந்தவங்க. செந்தில் பாலாஜி உட்பட செந்தில் பாலாஜி மேலே இருக்க அந்த கேஸு ஏடிஎம்கே டைமில் வந்த கேஸு. அப்போது டிஎம்கே இதுக்கு எதிராக பேசிருந்துச்சு. இப்போ டிஎம்கே வந்து செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக நின்றுட்டுருக்கு. ஏவாவேலுலேருந்து கேகேஎஸ்எஸ்ஆர்லேருந்து எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் டி ஏடிஎம்கேலேருந்து வந்தவங்க தான். இவங்க மேலே வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கே பீரியடில் ஒரு சில பேர் மேலே டிஎம்கே பீரியடில் பண்ண ஊழல் தான் வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்போ இவங்கெல்லாம் பிஜேபிக்கு போக மாட்டாங்களான்றது ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஷின். இதே மாதிரியான ஒரு மிரட்டலை தான் வந்து அதிமுக வச்சாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களும் செய்திகளை பேசப்படுது. குறிப்பாக அதிமுகவோட அபிமானியாக இருக்க ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிஜேபியோட கூட்டணி போடலாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும், எடப்பாடி எவ்வளோ சாதுரியமாக சமாளிச்சார் பார்த்தியா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசியிருந்தாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சாதுரியம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து இந்த இடத்துல எவ்வளோ நியாயமாக இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பவாதம் மாதிரி இருக்குது. கட்சியை காப்பாற்றணும், காப்பா இது பண்ண வச்சு சொத்துங்களை காப்பாற்றிக்கணுன்ற மாதிரி விஷயங்கள் தான் வந்து இங்கே பரவலாக வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. உடனே நம்ம பொது பார்வையில இருந்து பார்த்தே என் கட்சியை வந்து பிஜேபி ஒடுக்குது, என் கட்சியை வந்து பிஜேபி ஒடுக்குது அப்படின்னு சொல்லி அதிமுக காரங்களும் திமுக காரங்களும் சொல்கிறது வந்து நியாயமே கிடையாது. ரெண்டு பேருமே பண்ணுறது தப்பு தான். அந்த தப்பை பாஜக தனக்கு சார்பாக பயன்படுத்திக்குதுன்றதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. பாஜக அதை பண்ணுச்சா அப்படின்றது வந்து ஹைப்போதெட்டிக்கல் கொஷின் தான். அதை வந்து திமுக அதிமுக தான் வந்து மாற்றி மாற்றி குற்றச்சாட்டை வித்துக்கிட்டு இருக்கா வச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இருந்துமே செந்தில் பாலாஜிக்குமே ஒரு ஆஃபர் வந்துச்சு, வந்து எங்கள் கூட கட்சியில் சேர்ந்துருங்கன்னு சொல்லிட்டு பாஜக கேட்டதா வந்து செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணப்போ ஒரு செய்திகள்லாம் பரவி இருந்துச்சு. ஆனால் செந்தில் செந்தில் பாலாஜி அதுக்கு மறுத்ததுனால தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து க விடாப்படியாக அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சிருந்தார் அப்படின்ற விஷயங்களுமே பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏற்கனவே பாஜக முரசொலி மாறனை அவர் வந்து உடம்பு சரியில்லாதப்ப இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சிருந்தாங்க. பாஜக காரங்க கேட்பாங்க, ஏன் வரி பணத்தில் எப்படி நீ செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சிருப்ப அப்படின்னு சொல்லி பாஜக பாஜக காரங்களை கொதிச்சிருப்பாங்க. அதே கொதிப்பு நீங்கள் ஏன் வாஜ்பாயை பார்த்து கேட்கலன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா வாஜ்பாயோட பீரியடில் தான் முரசொலி மாறன் இலாக்கா இல்லாத அமைச்சராக வந்து ஏற்கனவே ஒரு வருஷ காலம் இருந்தார். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மக்கள் வந்து தெளிவடையணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நமக்கு இருக்க பிரச்சனையை அரசியல்வாதியை நோக்கி நகர்த்தணும். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, அரசியல்வாதிங்க அவங்க இருக்க அவங்களுக்கு இருக்க பிரச்சனையை வந்து மக்கள் நோக்கி நகர்த்தி அது ஒரு டிஸ்கஷன் ஆக்குறாங்க. திமுக பிரச்சனையா அதிமுக பிரச்சனையான்றதை தாண்டி இந்த ரெண்டு கட்சிக்குமே இப்போ பிரச்சனை இருக்குது. ஆனால் இதை விட பெரிய பிரச்சனைனா மக்களுமே நிறைய பிரச்சனையில் இருக்காங்க. அதை தாண்டி இந்த அமைச்சர் அரெஸ்ட் ஆகிறாரு, அந்த அமைச்சர் அரெஸ்ட் ஆகிறார் ஆகிறாருன்றதை தாண்டி மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை திட்டங்களை வந்து நம்ம ஏன் டிஸ்கஸ் பண்ணுறது இல்லைன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. அந்த திட்டங்களையும் அந்த திட்டம் சார்ந்த அமைச்சர்களை குறித்து நம்ம விரிவாக அலசலாம். ஒரு ஒரு அமைச்சரும் என்னென்ன மாதிரியான திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, அந்த திட்டத்தினால மக்கள் பயனடைச்சிருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு வரும் காணொலிகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.